சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபை பாண்டியன் நகர் பாண்டியன் நகர் ஞானசபையில் திருச்சபையானது அமைந்திருக்கிறது. இங்கே தினமும் இறைவன் அன்னதானம் நடத்தி கொண்டிருக்கிறார். ஏழை எளிய மக்களுக்கு பசியாறுவதற்கு இறைவனின் பிரசாதமாக தினமும் அன்னதானம் நடக்குகிறது. இதற்கு உதவியாக உலகமெங்கும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கும் தனது பக்தர்களால் அனுப்பப்படும் காணிக்கைகளால் இந்த அன்னதானமானது நடந்து கொண்டிருக்கிறது. இன்று அன்னதானத்துக்காக வந்து சேர்ந்த காணிக்கையானது இருநூறு ரூபாய். அனுப்பி வைத்த இரு இறை இருவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்று அன்னதானம் போட முடியவில்லை, காரணம் மழை, அதனால் போட முடியல. இந்த பார்க்குற இடத்துல வச்சு தான் சமைச்சிட்ருக்கிறது. வெயிலாக இருந்தால் எப்படியாவது சமாளித்து அதை நாங்கள் செஞ்சுருவோம். ஆனால் மழை பெய்யுதுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் ஒரு சொந்த இடத்துக்கு போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். உறவுகளை, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வாடகை கட்டிடம். இது ஹைவேஸுக்கு சொந்தமான இடம், புறம்போக்கு. இது ஹைவேஸுக்கு சொந்தமான இடம். இதில் ஒரு ஷெட்டு போட்டு செஞ்சுட்டு இருந்தோம். ஆனால் ஹைவேஸில் இருந்து ரோடு விரிவாக்கத்தை தொடர்ந்து அந்த ஷெட்டை எடுக்க சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த வெயிலில் தான் சமைச்சிட்டு இருக்கிறோம். மழை பெய்தால் ஒன்றும் செய்ய முடியாது, அந்த ஒரு நிலை இருக்கிறது. உறவுகளை, நீங்களும் உங்களால் முடிந்த உதவிகளை அன்னதானத்துக்காகவும் இந்த திரு சபை சொந்த இடத்துக்கு மாற்றுவதற்காக அன்னதான கூடம், ஞான சபை, தியான மண்டபம் கட்டுவதற்காக ஆறு சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கிறது. ஒரு சென்ட் பதினஞ்சு லட்சம் ரூபாய் அப்படின்னு கேட்குறாங்க. ஞான சபையில் அதற்கான வருவாய் இல்லை. யாரேனும் உதவி செய்ய விரும்பினால் உங்களால் முடிந்த நிதியுதவிகளை அன்னதானத்துக்காகவும் திருச்சபை கட்டமைப்பு பணிகளுக்காகவும் அனுப்பி உதவி செய்யலாம். திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்களால் முடிந்த நிதியுதவிகளை அனுப்பலாம். மற்றவர்கள் அழைத்து பேசி உங்களால் முடிந்தது நீங்களும் வந்து செய்து இறையருள் பெறலாம்.